இயக்கமாக, சமூக இயக்கமாக இருந்த காலத்திலிருந்து தமுமுகவோடு இணைந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அரசியலுக்கு வராத காலத்திலேயே இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று குரல் கொடுத்தோம். அவர்களோடு சேர்ந்து கைகோர்த்து களத்தில் நின்றோம். அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி இருக்கிறோம். அடிக்கடி தமுமுக இன்றைய மனிதநேய மக்கள் கட்சி அலுவலகத்திலே உட்கார்ந்து நிறைய நாங்கள் விவாதித்திருக்கிறோம். அதைத்தான் அண்ணன் ஜவாஹிருல்லா அவர்கள் இங்கே சொன்னார். அன்றைக்கு எங்கள் தலைமையகம் சிறுத்தைகளின் தலைமையகமாகவும் தலைமையகமாகவும் இயங்கியது என்று பெ பெருமிதம் பொங்கச் சொன்னார். அது நூற்றுக்கு நூறு உண்மை. அப்படி நாங்கள் இணக்கமாக எமது பயணத்தை தொடங்கி கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நல்லிணக்கத்தோடு இந்த பயணத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்கிறோம். இரண்டு நாட்களுக்கு முன்பு தமீமுன் அன்சாரி வந்தார். அவர் தன்னுடைய வருத்தத்தை பகிர்ந்து கொண்டார். அவரிடத்தில் நான் சொன்னேன், இஸ்லாமிய அமைப்புகளுக்கிடையிலே உங்களுக்கிடையிலே முரண்கள் இருக்கலாம், மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் எல்லா இயக்கங்களும் எங்களுக்கு சகோதரத்துவ இயக்கங்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். எனக்கு எந்த விதமான ஒரு சார்பு அணுகுமுறை இல்லை. அப்படி யாரும் பார்த்துவிட வேண்டாம். நாங்கள் அப்படி ஒரு நல்லுறவை, நல்லிணக்கமான உறவை பேணி பாதுகாத்து வருகிறோம். இது நாட்டு நலனுக்காக, சிறுபான்மையினரின் நலன்களுக்காக, சகோதரத்துவத்தை மேம்படுத்துவதற்காக, சமூக அமைதியை நிலைநாட்டுவதற்காக, விளிம்பு நிலை மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக என்ற கருத்தை எடுத்துரைத்தேன்.